வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இப்போ வந்து ஒரு குழந்தை தத்தெடுக்கிறது இல்லாட்டி வந்து குழந்தை பிறக்காமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம், test tube baby அது கூட வந்து பண்ண முடியாததுக்கு என்ன காரணம் அப்படின்றத நம்ம வந்து ஒரு ஜாதக ஆய்வு மூலியம் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது லக்னத்தை நம்ம வந்து இவரோட வயது, கிழமை, இவர் கொடுத்த அளித்த நேரம் அஞ்சு நாற்பத்தஞ்சு, நம்ம ஒன்றரை செகண்ட் கம்மி பண்ணிட்டோம். பிறந்த ஊர் சேலம், ரோகிணி மூணாம் மாதம், rasi ரிஷப rasi, லக்னம் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்னம். பிறந்த போது dasa bhukti இருப்பு, தசை வந்து சந்திரன் மூணு வருஷம் மூணு மாதம் வந்துருக்குது. அதுக்கப்புறம் இந்த டிகிரி வைஸாக நம்ம வந்து எல்லா பாவத்தையும் கனெக்ட் பண்ணிட்டு இப்போ ஒவ்வொரு பாவமும் ஒவ்வொரு கிரகமும் என்னென்ன பாவத்தை இயக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சனின்றது தான் லக்னத்தை வந்து இயக்குது. சனின்றதே ஒரு ஸ்லோ பிளானெட்டு. ஒரு குழந்தை பிறக்குன்னா லக்ன பாவம் வந்து நல்லா மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று இப்போலாம் ஆக்டிவேஷன் இருந்துச்சுன்னா குழந்தை பிறக்கும். நாலு ஆறு இது எட்டு பன்னெண்டுலாம் இருந்தால் குழந்தை பிறப்புக்கு லக்னையே தடையை உருவாக்குது அப்படின்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அஞ்சாம் பாவத்தை வந்து நம்ம பார்க்கணும். அஞ்சாம் பாவம் தான் ஒரு குழந்தையை உருவாக்குற சக்தி, உடல் உயிர் அதுதான் கொடுக்கறது. நல்லா ஹார்மோன்ஸ்லாம் சுரந்து ஒரு குழந்தையை உருவாக்குறது, காதல் உணர்வோட கொடுக்கணும், அதுவும் பண்ணணும். அது சனி இருக்கிறதுனால அதுவும் தாமதம் பண்ணுது, அதுவும் த ப்ராப்ளம் இருக்கிறனால. அடுத்தது மூணாம் பாவம் ஒரு வீரியஸ்தானத்தை பார்க்குறோம். வீரியம் இருந்தால் தான் ஒரு குழந்தை பிறக்கும். வீரியஸ்தானம்னா ஒரு நல்ல ஹார்மோன்ஸ் இருந்தாலும் அது கரெக்டாக கர்ப்பப்பையில் போய் சேரணும் அப்படின்னா அந்த வீரியஸ்தானம் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் உடனே போயிட்டு குழந்தை பிறக்கிறதுக்கான விஷயத்தை அந்த மூணாம் பாவம் நமக்கு செய்யும். இதுக்கு இதுதான் வந்து ஃபஸ்ட்டு பாவக்காரங்கள். பாவக்காரங்கள் அந்த ரெ ரெண்டு எட்டு பன்னெண்டுச்சுன்னா கரெக்டாக வீரியம் வந்து நமக்கு இதாகி போயிடும். நம்மளால் வந்து நாலாம் பாவத்தையும் நம்ம பார்ப்போம், அஞ்சாம் பாவம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா டெஸ்ட் டியூப் பேபிக்காவது நமக்கு சப்போர்ட் பண்ணுதான்னு பார்ப்போம். அதுவும் வந்து சப்போர்ட் பண்ணல. மாத்திரைகள் மூலயமா சப்போர்ட் பண்ணுமான்னு பார்ப்போம், அது அஞ்சாம் பாவம் அதுக்கும் சப்போர்ட் பண்ணல. அதுக்கப்புறம் வந்து ஹார்மோன்ஸ், சரியான ஹார்மோன்ஸ் கிடைக்குதா அப்படின்றத நம்ம sukuran ஐ வச்சு தான் நம்ம பார்ப்போம். ஹார்மோன்ஸு, காதல் உணர்வுகள் இதெல்லாம் வந்து இருந்தால் தான் வந்து கரெக்டான வந்து குழந்தை பிறப்புக்கெல்லாம் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். இந்த sukuran ஏ ரெண்டு நாலு ஆறு எட்டு பன்னெண்டுன்னும் போது இந்த ஹார்மோன்ஸ்லாம் சரியாக சுரக்காது. அதுக்கப்புறம் நம்ம வந்து குருவை பார்க்குறோம். குழந்தைக்கான கிரகம் வந்து guru. guru நல்லா மூணு அஞ்சு ஏழு பதினொன்று அப்படிலாம் இருந்துச்சுன்னா கரெக்ட் கண்டிப்பாக ஒரு நல்ல குழந்தை பிறக்கும். இது பார்த்திங்கன்னா ஏழாம் பாவமும் பார்த்திங்கன்னா குருவாக இருந்துட்டு அதுவும் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நடக்கிற தசையில் பார்த்திங்கன்னா அறுபத்தி ரெண்டுலேருந்து எண்பது வரைக்குமே பார்த்திங்கன்னா ராகு தசையில் நடந்துக்குது. ராகு தசையில் சுக்கிர புத்தியில் கல்யாணம் ஆகிக்குது. நிறையா பாவங்கள் நாலு ஆறு எட்டு பத்துலாம் இருக்கிறனால மூணு ஏழு பதினொன்றுன்ட்டு ஏதாவது ஒரு கிரகம் வந்து தசை நடத்தினா தான் அது வீரியமாக நமக்கு வந்து செய்யும். இந்த ராகுன்றது பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி சதவீதம் தான் அஞ்சு ஏழு ஒம்போதுன்னு இயக்குது. அதனால் வீரியம் ரொம்ப குறைஞ்சனால அதனால் ச எந்த புத்தியிலுமே பெருசாக சப்போர்ட் பண்ணல. இல்லாட்டி இதே வந்து ஒரு செவ்வாய் தசையோ செவ்வாய் புத்தி செவ்வாய் தசை நடந்து அதில் ஒரு புத்தி நடந்துச்சுன்னா இந்த பாவங்கள்லாம் உடச்சி அது நல்லா இயங்கிட்டு ஒரு குழந்தை பிறப்புக்கான விஷயத்த பண்ணியிருக்கோம். அது ராகுவும் வந்து நமக்கு அது செய்யலை. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து guru தசையில் பார்க்குறோம்.
குரு தசையை வந்து எப்படி இருக்குது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து தொண்ணூத்தாறு வரைக்கும் ரெண்டு பத்து பன்னெண்டுன்ற பாவத்தை இயக்குது. இவங்க போய் ஹாஸ்பிட்டலில் போய் மருந்து மாத்திரை தான் சாப்பிட்டுட்டு உக்காந்துருக்கணும், அதுவும் வேலை செய்யாது. தொண்ணூத்தாறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் நடந்த சனி தசையும் சப்போர்ட் பண்ணல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏஜ் ஆகி போயிடும். அதுக்கப்புறம் புதன் தசையும் அதுக்கு பெருசான சப்போர்ட்லாம் பண்ணல. ஒரு குழந்தையெல்லாம் பிறக்கணும்னா முதல்ல அஞ்சாம் bhavam நல்லாக்கணும், தாம்பத்திய சுகத்தை கொடுக்குற ஏழாம் bhavam நல்லாக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தசை ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று ரெண்டு மூணு பிளானட்டு அது மாதிரிலாம் இருந்தால் தான் ஒரு குழந்தை பிறக்கும். திருமணம் சார்ந்த விஷயத்தில் மிக மிக முக்கியமாக பார்க்கறது என்ன காரணம் அப்படின்னா, அந்த டைமில் வந்து குழந்தை பிறக்கணும்னா தசா புத்திகளை ரொம்ப மிக மிக முக்கியம். பாவங்கள் கெட்டாவது தசாபுத்தி சப்போர்ட் பண்ணணும். விதி கெட்டால் மதியை பாருன்னா அது மதியாவது வேலை செய்யணும். இவருக்கு எந்த கிரகமே வேலை செய்யலை. தத்தெடுக்கிறதுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் பார்த்திங்கன்னா பத்தாம் bhavam தான் தத்தெடுக்கிறது. நம்மளோட கர்மா அதுதான் வந்து இவர் பத்தாம் bhavam நல்லா இருக்கிறனால தான் இவர் ஒரு குழந்தைய தத்தெடுத்துட்டு இவரோட விஷயங்கள்லாம் சொத்து சுகத்தெல்லாம் வந்து ஒரு தத்தெடுத்த குழந்தையை கொடுக்கன்றது விதி கொடுப்பனையிலே இருக்குது. விதி வலியது, விதி என்ன சொல்லுதோ அதுதான் கண்டிப்பாக நடந்தே தீரும். அதெல்லாம் யாராலும் மாற்ற முடியாது. அதுக்கப்புறம் வந்து புதன் திசையில் இப்போ எப்படி கால சூழல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புதனில் பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கிறது ரெண்டு மூணு புத்தி வந்து கெட்டுக்கிறது. sukuran ஒன்று கெட்டுக்குது, சனி ஒன்று கெட்டுக்குது. சனினா ஹார்மோன்ஸு காரகன், அதாவது சுகர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பிரச்சனையை கொடுக்கும். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா சனி கால் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஸ்கின் அலர்ஜி இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து ப்ராப்ளம் கொடுக்கறது அது சனி. லக்னன்றது சரியாக பன்னெண்டு பாவத்தை இயக்கணும், அதுக்கு சரியான கம்யூனிகேஷன் வராதுன்னா லக்னமும் ப்ராப்ளம். ரெண்டாம் பாவத்தில் பார்த்திங்கன்னா கண் சார்ந்தது பல் சார்ந்த பிரச்சனை வரும். மூணாம் பாவம் மனம் சார்ந்த பிரச்சனைகள் வரும். அஞ்சாம் bhavam இருதயம் சார்ந்த பிரச்சனைகள். எட்டாம் bhavam மர்ம உறுப்பு சார்ந்த பிரச்சனைகள். ஒன்பதாம் bhavam ஆசன வாய் சம்மந்த பிரச்சனை, மூலாதார பிரச்சனைகள்லாம் வரும். சனின்றது பதினொன்று பன்னெண்டாம் பாவத்தில் இயக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக விட்டமின்ஸ் குறைஞ்சு கால் நடக்க முடியாமல் வலியோடு உக்காந்துருக்கணும். பன்னெண்டாம் bhavam வந்து சரியான உறக்கம் வராது, பாதம் சார்ந்த பிரச்சனைலாம் வரும். சனியில் ஓரளவுக்கு நல்லா இருக்கிறதுனால நீண்ட ஆயுள் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, சனி வந்து ஒன்று மூணு அஞ்சு ஒம்பது பதினொன்று பாவத்தில் இயக்கும் போது எப்படியா இருந்தாலும் ஆயுள் வந்து கொஞ்சம் தீர்க்கத்தை கொடுத்துரும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா எட்டில் வந்து ஒரு guru இருக்கிறாரு, அதனால தான் குழந்தை பிறக்கலை அப்படின்லாம் நம்ம சொன்னோம்னா அஞ்சாம் அதிபதி எட்டில் இருக்கிறதுனால தான் குழந்தை பிறக்கணும். இதே லக்னத்தில் நிறையா பேர்த்துக்கு இப்போ வந்துக்கிட்டே தான் இருக்கும், டெய்லி இதே லக்னம் வரும். அதில் எட்டில் guru இருக்கிறவங்களுக்குலாம் குழந்தை பிறக்காது அப்படிலாம் பார்க்கக்கூடாது. ஒவ்வொருத்தையும் விஷயத்தையும் நல்லா டிகிரி வைஸாக நம்ம போட்டு பார்த்தா தான் நம்ம வந்து என்ன விஷயத்துக்கோசரம் நம்ம பார்க்குறோமோ அந்த விஷயத்தை நம்ம வந்து கண்டுபிடிச்சி எல்லாமே சொல்ல முடியும். வெறும் பாரம்பரிய முறையிலே எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிக்க முடியாது. இது மாதிரி கேபி உயர்கணித சாரத ஜோதிட முறையில் நம்ம துல்லியமாக போட்டால் தான் ஒவ்வொரு கிரகங்களும் தசாபுத்தியில் என்னென்ன செயல்படும் அப்படின்றத நம்ம விரிவாக பார்த்து எல்லா விஷயத்துக்கும் அகம் புறம் இரண்டு விஷயத்தையும் சொல்லலாம், பொருளாதாரம் சார்ந்த விஷயம் சொல்லலாம். இப்போ நம்ம பார்த்து அகம் சார்ந்த விஷயம். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.